வெந்தயக்கீரை தாலை கொஞ்சம் டேஸ்டியாக வித்தியாசமாக பண்ண நினச்சேன். அதுக்காக இப்போ ப்ரெஷர் குக்கரில் துவரம்பருப்போட தண்ணி ஊற்றிட்டு அதோட மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு மூணு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற வெந்தயக்கீரை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரில் எப்போதும் போல் வெயிட் வச்சு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கணும். இங்கே பைனாப்பிள் பொடியாக கட் பண்ணது கொஞ்சம், மாங்காய் கட் பண்ணது கொஞ்சமாக லேசான புளிக்கரைசலில் வேக வச்சிட்ருக்கிறேன். நல்லா வெந்த பிறகு அதில் கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள் ரெண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கீரை இதெல்லாம் நல்லா வெந்த பிறகு கொஞ்சம் லேசாக மசிச்சு விட்டுட்டு அதையும் இதோட சேர்த்துக்கணும். பைனாப்பிள் வெந்த பிறகு அதில் சேர்த்துடலாம். சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு இறக்குனாக்க மிக சுவையான வித்தியாசமான வெந்தயக்கீரை தால் ரெடி. இதை வந்து சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிடலாம், சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பைனாப்பிள் ஃப்ளேவரோட ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.